சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் இருபத்தி ஏழு. தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். நம்ம நிலைத்திருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தீமையை விட்டு விலகணும். நல்ல இருதயம் உள்ளவர்களாய் நம்ம மாறலாமா? நாம மட்டும் நல்லா இருக்கணும், எனக்கு மட்டும் இதெல்லாம் வேணும் அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு மற்றவங்களும் நல்லா இருக்கட்டுமே, அவங்களுக்கும் கிடைக்கட்டுமே, எனக்கு கிடைக்கும்போது படுகிற சந்தோஷத்தை பார்க்கிலும் அடுத்தவங்களுக்கு கிடைக்கும்போது நம்ம அதை குறித்து சந்தோஷப்படணும். அவங்க நல்லா இருக்கும்போது ஏசப்பா அவங்கள நல்லா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சந்தோஷப்படணும். ஒரு ஓட்ட பந்தயத்தில் நம்ம ஓடுறோம், அதில் நமக்கு தோல்வி வரும்போது நான் தோத்துட்டேனே அப்படின்னு நினைக்காம இன்னொருத்தவங்க ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். இது எல்லாராலையும் ஈஸியாக வந்துடாது, இது கடினமான ஒரு விஷயந்தான். ஆனால் தீமையை விட்டு விலகணும். நம்ம எண்ணங்களில், நம்மளுடைய பேச்சில், நம்மளுடைய நடத்தையில் தீமையை விட்டு விலகும்போது, நன்மை செய்யும்போது, நன்மையை யோசிக்கும்போது, நன்மையை பேசும்போது, நன்மையான காரியங்களை செய்யும்போது நம்ம என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில தோல்வி இருக்கலாம், ஆனால் என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில தோல்வியே இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. அவங்க முன்னேறுறாங்க, அவங்க வீடு கட்டுறாங்க, அவங்க ஒரு கார் வாங்குறாங்க, சந்தோஷப்படுங்க. ஏசப்பா அவங்கள நீங்கள் நல்லா வச்சிருக்கிறீங்களே, அதற்காக நன்றி சொல்லுங்க. தன்னை போல் உங்கள் வாழ்க்கையில் காரியங்கள் நடக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அடுத்தவங்களை பற்றி நம்ம தப்பாக பேசக்கூடாது. நான் பேசுறதில்ல, ஆனால் மற்றவங்க பேசுகிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கல்ல, இன்னொருத்தவங்களை பற்றி பேசுகிறத நீங்கள் கேட்டுட்டு அமைதியாக இருக்கிறீங்கல்ல, அது கூட தீமை தான். அந்த இடத்துல நீங்கள் அவர்களுக்காக பேசணும் அப்படிங்கிறத விட அந்த கான்வர்சேஷனை எப்படியாச்சும் நீங்கள் ஸ்டாப் பண்ண, பிரேக் பண்ண முயற்சி எடுக்கணும். எல்லா விதத்துலையும் நன்மை செய்கிறவர்களாய் நாம் இருக்கலாம். தீமையை விட்டு விலகலாம். நமக்கு கிடைக்காத ஒன்று மற்றவர்களுக்கு கிடைக்கும்போது கூட ஓகே அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அண்ட் எனக்கு கிடைத்த சில விஷயங்கள் அவங்க கிட்ட இல்லை, அதற்காக நம்ம சந்தோஷப்படணும், ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லணும். ஆமாங்க, உங்ககிட்ட இருக்கிற அநேக விஷயம் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட இல்லை. ஸோ என்கிட்ட இது இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாமல், கர்த்தர் எனக்கு இதெல்லாம் தந்திருக்காரே அப்படின்னு சொல்லி நன்றியுள்ளவர்களாக இருக்கலாம்.
நம்மளுடைய எண்ணங்களில், நம்மளுடைய பேச்சில், நம்மளுடைய நடத்தையில், நம்மளுடைய சுபாவங்களில் தீமையை விட்டு விலகலாம். நன்மையை யோசிக்கலாம், நன்மையை பேசலாம். என்றென்றைக்கும் நாம் நிலைத்திருப்போம். நாம் நிலைத்திருக்கணும் தான் நாமளும் விரும்புகிறோம், ஏசப்பாவும் விரும்புகிறாங்க. அதற்காக நம்ம என்ன முயற்சி எடுக்கிறோம், அதற்காக நாம் என்ன பிரயாசப்படுறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒருவேளை அடுத்தவங்களை பார்க்கும்போது, அடுத்தவங்க உயர்றதை பார்க்கும்போது எனக்குள்ள வருத்தம் வருது, பொறாமை வருது, எனக்கு என்னுடைய இருதயம் கடினப்படுது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா ஏசப்பா கிட்ட ஓப்பனாக அதை சொல்லிடுங்க. ஏசப்பா, எனக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது, இது வந்து எனக்கு பிடிக்கல, இது உங்களுக்கும் பிடிக்கலன்னு எனக்கு தெரியும், இந்த சுபாவத்தை, இந்த எண்ணங்களை என்னை விட்டு மாற்றுங்க ஏசப்பான்னு கேட்கலாம். ஏசப்பா அந்த இருதயத்தை நமக்கு மாற்றி புது இருதயத்தை, ஏசப்பா விரும்புகிற நன்மை செய்கிற, நன்மையை யோசிக்கிற புது இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவார். நம்மளுடைய பலவீனத்தை பார்த்து நம்மளை குற்றப்படுத்துகிறவர்கள் மனிதர்கள். ஆனால் நம்மளுடைய பலவீனத்தை ஏசப்பா கிட்ட சொல்லும்போது அதிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை தந்து நம்மை புது மனிதர்களாக மாற்ற ஏசப்பாவால் முடியும். அவருக்கு அப்படிப்பட்ட வல்லமை இருக்குது. அதுதான் மனிதர்களுக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம். ஏசப்பா நல்ல தகப்பன். உங்கள் இருதயத்தில் உங்களுக்குள்ளே இருக்கிற பலவீனத்தை ஏசப்பா கிட்ட சொல்லிருங்க. ஏசப்பா நன்மை செய்கிற ஒரு இருதயத்தை நமக்கு தருவாராக. நாம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இவ்வளவு நாள் நம்ம எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் தீமையை விட்டு விலகுகிறவர்களாய் நாம் இருக்கலாம், நன்மை செய்கிறவர்களாய் நாம் இருக்கலாம். என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். நம்ம செய்கிற நன்மை நம்மளோட போயிடாதுங்க, நம்மளுடைய தலைமுறைகளுக்கு அது ஆசிர்வாதமாக மாறும். நம்ம எவ்வளவு சொத்து சேர்த்து வைக்கிறோம் அதை காட்டிலும் நம்ம நன்மை செய்கிறோம் பாருங்க, அது நம்மளுடைய தலைமுறைகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசிர்வாதம். நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு நிலம் வாங்கி போடாமல் இருந்திருக்கலாம், உங்கள் பிள்ளைங்களுக்கு வீடு கொடுக்காம இருந்திருக்கலாம், கார் கொடுக்காம இருந்திருக்கலாம், உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் செய்த நன்மைகள், நீங்கள் செய்து கொண்டிருக்கிற நன்மைகள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய சொத்துங்க. ஆமாங்க, நம்ம நன்மை செய்யும்போது நாமளும் நிலைத்திருப்போம், நம்மளுடைய தலைமுறைகளும் நிலைத்திருப்பார்கள். நாமளும் ஆசிர்வாதமாக இருப்போம், நம்மளுடைய தலைமுறையும் ஆசிர்வாதமாக இருக்கும். தீமையை விட்டு விலகி நன்மை செய்யலாம், என்றென்றைக்கும் நாம் நிலைத்திருப்போம். ஆமேன். Have a blessed day. God bless you.